ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி வெடிகுண்டு வைக்கிறாங்களாம் ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி வைக்கிறதாக கேள்வி ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி வைக்கிறதா கேள்வி அந்த சத்தமே கேட்டதில்லை அது இல்லையா நான் இருந்து இன்னும் வெடி என் காதல விழுந்ததே இல்ல எனக்கு அப்படி எல்லாம் ஒண்ணுமில்ல. பிறந்ததிலிருந்து என் காதலை வெடிச்சதே விழுந்ததல்ல. ஐயா, இப்ப வெடிச்சதே அந்த சத்தம் கேட்கலையா? என்ன? இப்ப வெடிவெடிச்சதே அந்த சத்தம் கேட்கலையான்னு கேட்டேன். வெடி வைக்கப் போறியா? வெடி வெச்சாச்சு வெடிச்சச்சு ஐயா. பாய். போ. எங்களுக்கنا இதெல்லாம் ஒரு காடா? கே காது. என்ன சத்தம் இல்லாம சும்மா வாயை ஏசி போறான். அவன் ஊமை

முதல்ல கதவை சாத்தி யாராவது பாத்துல போறாங்க என்னங்க இந்த நேரத்துல எல்லாம் ஒன்ன பாக்கலான்னு தான் வந்த பொய்யா நீ இன்னும் எனக்கு ரொம்ப உசுறு இன்னைக்கு எங்க வீட்டுல கோழி குழம்பு வச்சாங்களா நினைப்பு எனக்கு வந்துடுச்சு நான் பசிக்கலன்னு சொன்னேன் உங்க அக்காவும் போய் படுத்துட்டாளா அக்கா மெல்ல தூக்கிக்கிட்டு உனக்காக ஓடி வந்திருக்கேன் இந்த வச்சுக்க ஐயோ யாரோ வந்திருக்காங்க யாரது அண்ணனுக்கு யாரும் இல்லையே. அப்பாடா நீங்க என்ன கொண்டு வந்தீங்க உள்ளல சாப்பாடு உட்கார்ந்தேன் வீட்ல மொச்சக்கட்ட கருவாடு போட்டு குழம்பு வெச்சிருந்தாங்க அத நம்ம வீட்ல ரொம்ப நல்லா செய்வாங்க சாப்பாடு உட்கார்ந்தானோ ஞாபகம் உனக்கு சாப்பிட என் மனசு கேக்கல அதான் யாரு சூரிய பிரகாசாமி நீங்க போய் நீங்களா நான் மட்டும்தான் இருக்கேன்

கண்டிக்கல உம் என்ன அண்ணா பஸ் மாடுவெண்ண இரண்டாவது கம்பி எண்பத்தாறு கம்பி கச்சேரிய <camina> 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 <camina>

இனிமே எது செஞ்சாலும் எங்களுக்கு தகுந்தபடி செய்யுங்க என்ன சொல்றாங்க ஒண்ணுமில்ல மாப்பிள்ள நேத்திக்கு கோழி குழம்பு வச்சிருந்து நம்ம வீட்டுல அத கேட்ட அனுப்பிச்சானுங்க கொடுத்து அனுப்பிச்சேன் நம்ம விட்டா வேற யாரு இருக்காங்க அவங்களுக்கு குடுக்கறதுக்கு ரொம்ப தாராள மனசையா உனக்கு குடுத்தனும் போட்டு இத கொஞ்சம் கையில புடிங்க இவங்க இங்க போட விட்டு போயிட்டு இருக்காங்க அக்கா வீட்டுல கோழி குழம்பு வச்சிருப்பாங்க என்ன சிங்காரம் என்ன சோப்பும் கையுமா குளிக்கவா அத அதெல்லாம் காலையிலேயே முடிச்சிட்டேன் இப்ப குளிக்க போறேன் ஆஹா நான் சோப்போட பார்த்த உடனே ஒருவேளை குளிக்கத்தான் போறியோன்னு நினைச்சுக்கிட்டேன் அதெல்லாம் நான் செய்யறது இல்ல இப்ப குளிக்க போறேன் குளிக்க சிங்காரம் நான் ஒண்ணு கேப்பேன் போச்சுக்க மாட்டியே நான் கோமணம் கட்டிக்கிட்டு தான் குளிப்பேன் அதுதான் சரி ஊருக்குள்ள ரெண்டு மூணு பேர் சொல்றாங்க நீ கொஞ்சம் செவிடுன்னு வாஸ்துவமா காதோரம் எனக்கு கொஞ்சம் நரக்கு இருக்கு அவ்வளவுதான் நான் என்ன நினைச்சுட்ட உனக்கு காது கேட்காதனால ஒருவேளை நீ செவிடா இருப்பியோன்னு அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல கொஞ்சம் பித்த நேர வரட்டுமா வண்டி மாடு வருதா சுத்த கிழக்கு நான் இருக்கிறேன் இதா

என் இனிய தமிழ் பெரும் மக்களே பாட்டில் போயிடும் என் அருமை நண்பர் சாத்தப்பன் அவர்கள் என்னை இங்கே வரவழைத்து விட்டார்கள் நாம் வருகின்ற போது ஒரு அழகு மயில் அவள் ஆட்டம் வாட்டம் பார்ப்பவர் உயிட்டே மீண்டும் பார்க்கும் ஆட்டம் அதனாலே அவளுக்கு எப்பொழுதுமே பெரும் கோட்டம் தலை உலகிலே அவளை கொண்டு வருவதுதான் என் திட்டம் கரகாட்ட கானம் மயிலுக்கு பிரியப்பட்டு ஆசைப்பட்டு நேசப்பட்டு எத்தனை பட்டு குத்திட்டு விடுங்க இந்த பழையப்பட்ட கந்தசாமி அவர்கள் இந்த ஐம்பதை குத்துகிறேன் பாத்து பாத்து பாத்துலவாமா உனக்காகத்தான் நான் ஊர்ல இருந்து ஓடிங்க இந்த நூத்தி ஐம்பது ரூபாயை மயிலுக்கு இன்னைக்கு உன் வீட்டுக்கு வட்டுமா எதுக்கு உன் திறமையை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் சினிமாவுக்கு உடம்பு கவர்ச்சியா இருக்காரு நான் தலைமையில பாக்க வேணாமா நடிகர் சொல்றத கேட்டியா அதை விட எனக்கு வேற என்ன வேலை வரட்டும் வச்சு வாங்க கொஞ்சம் மேல ஏத்தி பாடுங்க ஆமா என்ன பண்ணிக்கிட்டு ராவிக்கு நீங்க வர்றா சொன்னீங்களா

ஒரு காதல் பாரு பாது ஆஹ் குட் மார்னிங் அரேதா நான் ஹீரோ அங்க நிக்கிற நீ ஹீரோயினி அப்படியே ஸ்லோ மோஷன்ல ஓடி வந்து என்ன கட்டி முடிக்கிற ஊத்துற இதுல ஊத்துறான்னா அதுல ஊத்திகிட்டு இருக்க பாவி உசில மணி எங்களுக்கெல்லாம் தண்ணி ஊத்தி குடுத்துட்டு மேகளி பொண்ணு அப்பாவி பொண்ணு இத கெடுத்துட்டே நான் ஒண்ணுமே தில்லி என்ன மெலிஞ்சதே என் தங்கச்சி கண்ணுக்கு கண்ணா பொண்ணுக்கு பொண்ணா வளத்தனே ஆமா இப்ப அது கருப்பு பரிபோர்ச்சே ஆமா யாரு கொடுப்பா 500 ரூபாய் நான் மானஸ்தே குஜல போட்டு ஊரை கூடாறेंगेப்பா

ஐயா கேத்துல தான் தண்ணியே இல்லையா ஐயா பம்பு செட்டு எதுக்கு ஐயா இத போட்டுக்கிட்டா குடிங்க நாங்க பேசுறதெல்லாம் உங்க காதுல கேக்கும் அங்க வரோம் நமக்கு காது கேட்காதுன்னு அவங்க தப்பா நினைச்சுக்கிட்டு நமக்கு செவட்டு மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க அதான் இல்ல நமக்கு காது கேட்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இத வாங்கி கொடுத்துருக்காங்க அவங்க ஆசையா கெடுக்கணும் வச்சுக்குவோம் கோயில்ல போய் கும்பிட்டு வெட்டி போடலாமா அதான் ஐயா

எல்லா பெரிய mansions இப்படித்தான் இப்படி தான். ஏய், அடக்காதே. கேக்குற பொண்டாட்டி இருக்கும்போது என்ன கட்டின இப்ப என்ன காப்பாத்த வைக்கிற? இன்னொருத்த கேக்குறானே உங்களுக்கு. ஐயோ, எமோஜிலே முடிக்காத. ஐயோ, நான் நினைச்சிட்டு இருந்தே, இதுவரைக்கும் இவ மட்டும் தான் அவன் பொண்டாட்டின்னு. இல்ல, வேற இன்னொருத்தி இருக்கா? ஆஹா. ஆமா, முன்னையெல்லாம் புலியத்தால தான் மொரத்தால அடைச்சிட்டு இருந்தாங்க. இப்ப ஏன் இவன் அடிக்கிற? புலி கிடைக்கல, புருஷன தான் குறிஞ்சிருக்கான். விட்டு தாக்கி போட்டா, அகலமான முதுகு. அடி சமத்திய வாங்கிட்டு போயிட்டான் ஊருக்குள்ள பாரியா இவ்வளவு அக்கிரமம் நடக்குது இன்னும் பாக்கலாவா அடுத்த இடத்துக்கு போவோம் இது பாரு நம்ம மாதிரி அடிக்கடி சந்திச்சிக்க முடியாது எனக்கு எங்க வீட்டுல பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணிட்டாங்க இனிமே யாருக்கா தெரிஞ்ச கேவலமா போயிடும் நீ அப்படியே ஒதுங்க இப்படி சம்பவம் நடக்குதா நம்ம ஊர்ல இதுக்கு காதல மிஷின் வேற ஏயா இந்த காது கேக்குறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் காதல விழும் இல்ல நமக்கு இப்பதானே விழுகுது என்னையாவது அக்கிரமா இருக்குது இப்ப ஊர் உலகம் இவ்வளவு அசிங்கமா இருக்கா

உனக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள பேசாம இந்த கிணத்துல குதிச்செல்லாம் போல இருக்கு என் மனசு சரியில்லையா கோயிலுக்கு போறேன்